நல்லா புஸ்ஸுன்னு பூரி, சுட சுட அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா பார்க்கலாமா இன்றைக்கி? ஒரு குக்கரில் 4-5 உருளைக்கிழங்கு எடுத்து அதை 2 விசிலுக்கு பக்கம் வேக விட்டு எடுத்துக்கலாம். சைடில் வந்து பூரிக்கு தேவையான மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கணும். உப்பு, எண்ணெய் இதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா பூரிக்கு எப்படி நீங்கள் மாவு பிசைவீங்களோ கெட்டியாக அது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி போட்டு கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு நிறைய ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம அறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துக்கணும். நல்லா தாளிப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் கடல மாவு வந்து நான் வந்து பொடியை வந்து கலக்கி வச்சுக்கிறேன், அதையும் போட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான பூரியும் உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.